Hello students, 10th Maths, example 3.14, find the excluded values of the following expressions இருக்கு. 3 expressions கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுல எக்ஸ்க்ளூடட் வேல்யூனா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்னன்னு தெரியணும். எக்ஸ்க்ளூடட் வேல்யூ அப்படின்னா எந்த வேல்யூவை நம்ம எக்ஸுக்கு போடக்கூடாது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இது வந்து ஃப்ராக்ஷன் டைப்ல இருக்குது இல்லையா? இது ரேஷனல் எக்ஸ்பிரஷன். ரேஷனல் எக்ஸ்பிரஷன்னா நியூமரேட்டர்லையும் டினாமினேட்டர்லையும் பாலினாமியல் கொடுத்துருப்பாங்க. சரி, இப்போ வந்து ஒரு ஃப்ராக்ஷன் எடுத்துக்கோங்க. இது ஒரு ஃப்ராக்ஷன். இதுல வந்து இங்க 0 இருந்ததுன்னு வச்சுக்கலாங்களா? இது ஃப்ராக்ஷன் ஓகே. இப்போ 7/0ன்னு நம்ம எழுதலாமா? இதே எழுதக்கூடாது, ஏன்னா இது அன்டிஃபைன்டு. இதுக்கு வேல்யூ வந்து இன்ஃபினிட்டிவ் தான். ஸோ இப்போ 0 இங்க வரக்கூடாது இல்லையா? வந்ததுன்னா அது ஃப்ராக்ஷனே கிடையாது. அப்போ அந்த மாதிரி இங்கேயும் 0 வரக்கூடாது. 0 வந்ததுன்னா அது எக்ஸ்க்ளூடட் வேல்யூ. ஸோ இங்க நம்மளுக்கு எக்ஸுக்கு எந்த வேல்யூவை போட்டா அது வந்து அன்டிஃபைன்ட் ஆகும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்போ சம்முக்கு போகலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் சம் எழுதிட்டேன். இதுக்கு எக்ஸுக்கு எந்த வேல்யூவை போட்டால் நமக்கு வந்து டினாமினேட்டர் 0 வருது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம டினாமினேட்டரை ஃபுல்லுமே 0ன்னு எடுத்துக்கலாம். 8x = 0. அப்போ எக்ஸ் வேல்யூ என்ன வரும்? இங்கே இன்ட்டு பண்ணிட்டு இருக்கிறத அங்கே டிவைட் பண்ணும். ஆனால் இப்படி டிவைட் 0னாலே நத்திங். அப்போ எக்ஸ் = 0. அப்போ எக்ஸுக்கு நம்ம எந்த வேல்யூவை போட்டால் இங்கே டினாமினேட்டர் 0 ஆகும்? 0ன்னு போட்டோம்னா 0 ஆகும். ஸோ இங்கே எக்ஸ்க்ளூடட் வேல்யூ என்னது? 0. அதாவது எக்ஸுக்கு 0 போடக்கூடாதுன்னு அர்த்தம். இதுக்கு அதான் எக்ஸ்க்ளூடட் வேல்யூ. அப்போ எக்ஸோட வேல்யூ இங்கே 0 போடக்கூடாது. ஸோ நம்ம இந்த மாதிரி எழுதிக்கலாம். Therefore excluded value is 0. Next second sum. Second sum எழுதிட்டு இதுக்கு நம்ம எக்ஸ்க்ளூடட் வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா டினாமினேட்டரை 0 பண்ணணும். நீங்கள் எக்ஸ்க்ளூடட் வேல்யூவோட டெஃபினிஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு இந்த ரேஷனல் எக்ஸ்பிரஷனை லோயஸ்ட் ஃபார்ம், அதாவது சிம்பிளஸ்ட் ஃபார்முக்கு எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம டினாமினேட்டரை 0 பண்ணணும். இப்போ இங்க பாருங்க, இது ஆல்ரெடி வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணி தான் இருக்கு. அதனால நம்ம அப்படியே வந்து அதையே 0 போட்டு ஆன்சர் கண்டுபிடிச்சோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் சிம்பிளஸ்ட் ஃபார்ம்ல எழுதிட்டு அப்புறம் கண்டுபிடிக்கலாம். சரி, இப்போ இதை எப்படி சிம்பிளஸ்ட் ஃபார்ம்ல எழுதுறதுன்னு பாருங்க. இங்க 3 டைம்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கொயர்ல இருக்கு. அப்ப நம்ம வந்து ஸ்பிளிட்டிங் the middle டேர்ம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி எழுதிக்கலாமா? இப்படி எழுதிட்டு இங்க வந்து ஃபர்ஸ்ட் டேர்முக்கு முன்னாடி கோஎஃபிசியன்ட் இல்லைனா தான் நம்ம லாஸ்ட் கான்ஸ்டன்ட்டை அப்படியே மேலே எழுதிக்கலாம். ஆனா இங்க வந்து முன்னாடி கோஎஃபிசியன்ட் இருக்கு. அப்போ இந்த கோஎஃபிசியன்ட்டையும் இந்த 5ஐயும் நம்ம மல்டிப்ளை பண்ணி தான் இங்க மேலே எழுதணும். 8 5 are 40யா? சைன் வந்து இங்க பிளஸ் தான் இருக்கு. ஸோ பிளஸ் 40யா மேலே எழுதிக்கலாம். கீழே என்ன எழுதணும்? இங்க மிடில் இருக்குது இல்லையா, அந்த பிளஸ் 13 கீழே எழுதிக்கோங்க. இப்போ மல்டிப்ளை பண்ணுனா 40 வரணும். இங்க சிம்பிள் பிளஸ் இருக்குதா, பிளஸ் பண்ணுனா 13 வரணும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்க, 40க்கு 10 4 are 40 எழுதலாமா? என்னென்ன ஆப்ஷன் இருக்குதோ நீங்க எழுதி பார்த்துக்கலாம். இப்போ 10 4 are 40 வருது. ஆட் பண்ணுனா 13 வரணும் இல்லையா? இங்க ஆட் பண்ணுனா 14 தானே வருது.
நெக்ஸ்ட் வந்து 5 8s are 40 போடலாமா? 5 8s are 40 போட்டிங்கன்னா இப்போ மல்டிப்ளை பண்ணால் 40 வருது. இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி பாருங்கள், 13 வருது. அப்போ நம்ம இந்த ஆப்ஷனை எடுத்துக்கலாம். அந்த 5ஐயும் 8ஐயும் இங்கே எழுதிருங்க. இதுக்கு நம்ம சிம்பிள் போடணும். சிம்பிள் போடும்போது இங்கே ப்ளஸ் இருந்ததுன்னா சேம் சைனை போடணும். ப்ளஸ் போட்டாலும் ரெண்டுக்கு ப்ளஸ் தான், மைனஸ் போட்டாலும் ரெண்டுக்கும் மைனஸ் போடணும். ஓகே, இங்கே சப்போஸ் மைனஸ் வந்துருச்சுன்னா டிஃப்ரெண்ட் சைனை போடணும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இங்கே ப்ளஸ் இருக்குதா, இப்போ சேம் சைனை போடணும். எந்த சைனை போடலாம்? இங்கே இருக்குது இல்லையா, அந்த சைனை போடணும். இப்போ இதோட சம் முடியாது, ஏன்னா இங்கே கோஎஃபிஷியன்ட் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அப்போ என்ன கோஎஃபிஷியன்ட் கொடுத்துருக்குறாங்களோ அதால் இங்கே நம்ம டிவைட் பண்ணணும். இப்போ இதை கேன்சல் பண்ண முடியாது, இதை கேன்சல் பண்ணலாம் இல்லையா, இங்கே 1 8, இங்கே 1 8. ஸோ இப்போ இதை எப்படி நம்ம ஃபேக்டர்ஸ் எழுதுறது அப்படின்னா பாருங்க. இப்போ நார்மல் சம், அதாவது இங்கே கோஎஃபிஷியன்ட் இல்லைன்னா நம்ம கொடுத்துருக்கிற வேரியபிள் பியை இந்த இடத்துல போட்டு எழுதிடுவோம். ஆனால் இந்த மாதிரி ஃப்ராக்ஷன் வந்ததுன்னா கீழே டினாமினேட்டர் கூட அந்த வேரியபிளை போட்டுக்கணும். கொடுத்துருக்கிற வேரியபிள் பியை அப்போ 8p + 5னு எழுதணும். ஸோ இப்போ மேலே இருக்கிறது சிம்பிளஸ்ட் ஃபார்மில் தான் இருக்குது. ஸோ 7p + 2 அப்படியே எழுதிடலாம். நியூமரேட்டரை டினாமினேட்டரில் எழுதும்போது இதுக்கு பதிலாக அதோட ஃபேக்டர்ஸ் எழுதுங்க, 8p + 5. Next இங்கே பார்த்தீங்கன்னா 1x + 1ன்னு வருமா? இந்த 1xங்கிறது 1 தேவையில்லை. அப்போது x + 1, sorry p + 1 கொடுத்துருக்கிறது p தான் வேரியபிள். ஸோ p + 1ன்னு எழுதிருங்க. இப்போ இதுக்கு வந்து இப்போ டினாமினேட்டரை நம்ம 0 பண்ணலாம். ஸோ டினாமினேட்டரை 0 பண்ணுங்க. 8p + 5 into p + 1 equal to 0. இப்போ இது 0 இல்லைன்னா இது ஏன்னா இது ரெண்டுமே மல்டிப்ளிகேஷன்ல இருக்கா, அப்போ 8p + 5 equal to 0, p + 1 equal to 0. ஏதோ ஒன்று 0வோ ரெண்டையும் 0 பண்ணி பாருங்க. 8p equal to இங்கே +5 ரைட்டில் போகும்போது -5, p equal to -5/8ன்னு வருது. இங்கே p equal to +1 ரைட்டில் போகும்போது -1. அப்போ எக்ஸ்க்ளூடட் வேல்யூ இங்கே என்ன வருது? பிக்கு வந்து இந்த வேல்யூஸ் போடக்கூடாதுன்னு அர்த்தம். அதுதான் எக்ஸ்க்ளூடட் வேல்யூ. தேர்ஃபோர் இந்த மாதிரி எழுதிக்கலாம். தேர்ஃபோர் எக்ஸ்க்ளூடட் வேல்யூஸ் ஆர் இந்த ஆன்சரை எடுத்து எழுதிருங்க. தேர்டு சம் பாருங்க, x by x square plus 1 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம இதுக்கு முன்னாடி சம்மெல்லாம் டினாமினேட்டரை ஈக்குவல் டு 0ன்னு போட்டு எக்ஸோட வேல்யூ என்ன வருது, அதாவது எக்ஸ்க்ளூடட் வேல்யூ என்ன வருதுன்னு கண்டுபிடிச்சோம். ஆனால் இங்கே வந்து நம்ம எக்ஸுக்கு எந்த வேல்யூ போட்டாலும் அது கண்டிப்பாக 1 விட அதிகமாக வரும். ஏன்னா இங்கே +1ன்னு இருக்குது. அதனால் நம்ம இங்கே என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் வந்து கண்டிப்பாக 1 விட பெருசாக இருக்குது அப்படின்னா அது 0வோட பெருசாக இருக்கும் இல்லையா, கண்டிப்பாக 0வோட பெருசாக இருக்கும். அப்போ எந்த வேல்யூ வேணாலும் எடுத்துட்டிங்கனாலும் அது 0வோட பெருசாக தான் இருக்கும் ஃபார் ஆல் எக்ஸ். இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது டினாமினேட்டரில் +1 கொடுத்துருக்குறாங்களா, அப்போ இங்கே வந்து +1 போட்டு பாருங்க. அப்போ greater than or equal to இங்கேயும் நம்ம +1 ஆட் பண்ணிக்கலாமா, இங்கே லெஃப்டில் ஆட் பண்ணிக்கிறனால இங்கேயும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் +1 இங்கே 1 வருமா? அப்போது ஒன்னோ இல்லை ஒன்னை விட அதிகமாக தான் இந்த வேல்யூ வரக்கு சான்சஸ் இருக்குது. Therefore x square plus 1 is not equal to 0. இங்கே பாருங்கள், இதை போடும்போது ஒன்னை விட அதிகமாக வருதுனாலே கண்டிப்பாக ஜீரோவாக வராது. அதனால் நம்ம இங்கே என்ன எழுதிக்கலாம்? Therefore there is no excluded values அப்படின்னு நம்ம எழுதணும். இப்போ இதை எழுதிட்டேன், இங்கேயும் நீங்கள் எழுதிருங்க. ஃபார் எனி எக்ஸ், எக்ஸுக்கு எந்த வேல்யூ போட்டாலும் is not equal to. Video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.